பாத்து தம்பி, மாடு கொம்பு அடிவிட்டு போயிடாமப்பா. இருங்க இருங்க, வேணும் வெளியில போன விட்ட மாடு டீம் உள்ள வாங்க போ. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த கவியரசன் அவரது அரசன் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையை சேர்ந்த A M S நண்பர்கள் மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்படியை சேர்ந்த கவியரசன் அவரது காளை. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், அமைதியாக ஒன்றும் அவசரம் இல்ல, நிதானமாக பொறுமையாக விளையாடுமாறு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த கவியரசன் அவரது அரசன் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை சேர்ந்த A M S நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிளார் வடிவேல் சார்பாக நினைவாக வைரவன் அண்ணன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
பிரியாணி கடை அரண்மனை சிறுவயலை சேர்ந்த மண்ணின் மைந்தர் சுலைமான் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி கவியரசன் அவர்களது அரசன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையை சேர்ந்த A M S நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை முதல் மாலை வரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் ரசிகர்களுக்கும் அரண்மனை சிறுவயல் கிராம கமிட்டியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய்க் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அரசு அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் எங்களுக்கு சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் மிக சிறந்த ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் சாத்தரசம்பட்டியைச் சேர்ந்த சகுந்தலா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய்க்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடப்பதற்கு பரிசு தொகைகளையும் பரிசு பொருட்களையும் வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் சைக்கிள் மற்றும் டிரெஸ்ஸிங் டேபிள் மற்றும் வெற்றி கோப்பைகள் வழங்கி சிறப்பித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அரண்மனை சிறுவயல் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக, களத்தி ஐயனார் நண்பர்கள் சார்பாகவும் எஸ்பிஐ நண்பர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். காலை முதல் மாலை வரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க வீர விளையாட்டான இந்த மாபெரும் மஞ்சு விரட்டு விழாவை மீட்டெடுத்து கொடுத்த சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இந்த மாபெரும் தமிழர்களுடைய பாரம்பரிய மிக்க வீர விளையாட்டுகளில் ஒன்றான இந்த வடமாடு நிகழ்ச்சியை மீட்டெடுத்து கொடுத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் மற்றும் நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்கள் எப்படியும் இந்த மாபெரும் வீர விளையாட்டை மீட்டெடுத்து கொடுப்போம் என்று வாடிவாசல் திறக்கும் வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் அத்தனை பொதுநல நண்பர்களுக்கும், மேலும் சென்னை மெரினாவிலே இந்த போராட்டம் வந்து நடந்து கொண்டிருக்கும் போது அந்த போராட்ட குழுவிலே தன்னுடைய காவல்துறை பணியையும் விட்டுக் கொடுத்து நானும் ஒரு போராளி, நானும் ஒரு தமிழன் என்று அந்த போட்டியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் மேலும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரசு கால்நடைத்துறை அதிகாரி டாக்டர் ஊழியர்களுக்கும் மற்றும் செம்பனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய டாக்டர் குழுவினர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பல்வேறு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு என்றும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் அன்பு தம்பி திரு காளிதாஸ் அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி தெரிவிக்கிறது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு நமக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்றார் வழக்கறிஞர் அன்பு தம்பி காளிதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி தெரிவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று பெருமிதமோடு கராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த கவியரசன் அவரது அரசன் காளை.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள். தம்பி அஜித் ஒன்னும் அவசரம் இல்ல. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே திருவாடானை என்றாலே திருவாடானை அணியினுடைய மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற தனக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி அஜித் நண்பர்கள் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சேர்ந்த கவி அரசன் அவரது அரசன் காளை. அந்த காளையை எப்படியும் எடுத்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த P K Media Prabhakaran Kalaikkoodam நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் யூடியூப் சேனல் நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம். தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தை சென்னையிலே துவங்கி கன்னியாகுமரியிலே சென்று இந்த மாபெரும் தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான மஞ்சு விரட்டு போட்டியை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் அத்தனை போராட்ட குழு நண்பர்களுக்கும் அதிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த அந்த போராட்ட குழுக்கு எங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் ஆக்கமும் ஊக்கம் அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சென்னை மெரினா போட்டியிலே கலந்து கொண்டு பாதுகாப்புக்காக சென்றிருந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் நானும் தமிழன் என்று தலை நிமிர்ந்து தன்னையும் அந்த போராட்ட குழுவிலே தன்னை இணைத்துக் கொண்டிருந்த அத்தனை அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய மிக்க வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமாடு மீட்டெடுத்துக் கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாகவும் அரண்மனை சிறுவயல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் கல்லல் காவல்துறையுடைய அத்தனை அதிகாரிகளுக்கும், செம்மனூர் அரசு ஆரம்ப சுகாதாரத்துறை டாக்டர் குழுவினர்களுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கும் கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் உள்ளபடியே எல்லா இடத்துலையும் ஃபயர் சர்வீஸ் வருவாங்க. ஆனால் நம்ம பேசாம உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. உள்ளபடியே மிக சிறப்பாக காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார் காரைக்குடி தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த கவி அரசன் அவரது அரசன் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தேவகோட்டை தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, திருவாடனைக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாடானை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்கிய மண்ணின் மைந்த தலப பிரியாணி கடை உரிமையாளர் சுலைமான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். கால அஜித் ஒன்னும் அவசரமில்ல அஜித், நேரம் இருக்கு தம்பி, பார்த்து நிதானமா விளையாடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிளார் வடிவேல் நினைவாக வைரவன் அண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அஜித், காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க. காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டியை சேர்ந்த கவி அரசன் அவரது அரசன் வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆள் தம்பி. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? AMS நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பதினோரு நிமிடங்கள் இருபத்தி எட்டு வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய மருதிப்பட்டி கவியரசன் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மிக அவசரப்பட்டு விளையாடிய திருவாடானை AMS நண்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.